ஹாய், ஹலோ, வணக்கம். Enna Samaiyalo, நான் உங்கள் ஷெஃப் அலெக்ஸ். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு துளசி பன்னீர் தொக்கு. அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். நாட்டு துளசி பன்னீர் தொக்கு செய்ய தேவையான பொருட்கள்: paneer 200 கிராம், நாட்டு துளசி அரை கைப்பிடி அளவு, புதினா இலை ஒரு கைப்பிடி அளவு, மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு, பச்சை மிளகாய் 2, பச்சை குடமிளகாய் 2, கருவேப்பிலை அரை கைப்பிடி அளவு, முந்திரி பருப்பு அரை cup, cooking cream 4 table spoon, garam masala, பட்டை 1, கிராம்பு 5, ஏலக்காய் 4, பிரியாணி இலை 1, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. நாட்டு துளசி பன்னீர் தொக்கு செய்ய தேவையான பொருளை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த நாட்டு துளசி இருக்கு இல்லையா, அந்த நாட்டு துளசி வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அதாவது எங்கள் ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து யாருக்கா காய்ச்சல் வந்துருச்சுன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த துளசியை வந்து ஒரு தண்ணியில் போட்டு அந்த கஷாயம் மாதிரி கொடுப்பாங்க. அது வந்து ஒரு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த துளசி வச்சு தான் நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறோம். ஆனால் நார்மலாக என்னென்னா, இது வந்து நான் வச்சுருக்கிற துளசி வந்து இடங்களுக்கு தகுந்தாப்புல மாறுபடும். லைக் சில இடத்துக்கு போனீங்கன்னா அந்த ஏன்னா மண் வளத்தை பொறுத்து தான் அந்த துளசியுடைய ஸ்ட்ராங்னஸே இருக்கும். அதனால் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, நீங்கள் சேம் பொழுது இதை வந்து லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் எவ்வளோ துளசி வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது நான் வந்து இதில் கொஞ்சம் துளசி எடுத்திருக்கேன். ஒரு மணத்துக்காண்டி புதினாலையும் சேர்த்துடலாம், கொத்தமல்லி இலை அதையும் சேர்த்தாச்சு, கருவேப்பிலை கொஞ்சம் போல் தண்ணியை விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம் இதை முதல்ல. இப்போது நான் வந்து இன்னொரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் வந்து நல்லா சூடாயாச்சு. சூடானதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யப்போனா கொஞ்சம் எண்ணெய் விட்டுடலாம். பன்னீர் இருக்கு இல்லையா, இதை வந்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். இதை போட்டு நம்ம லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். இதை வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணி தான் போடணும் அப்படின்லாம் இல்லை, நீங்கள் ஃப்ரை பண்ணாமல் கூட நீங்கள் போடலாம். ஆனால் இப்போது ஃப்ரை பண்ணி போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா, வெளியில் வந்து அது கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்ட்னஸ் இருக்கும். அதனால தான் வந்து லைட்டாக ப்ரௌன் கலர் ஆக்கிட்டு நம்ம பண்ண போகிற கிரேவியில் சேர்க்க போகிறோம். இப்போது இதை அப்படியே கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். எல்லா சைடும் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். கலர் பார்த்தீங்கன்னாலே தெரியும், லைட் ப்ரௌன் கலர் ஆயாச்சு. இப்போ இதை எடுத்து அப்படியே சைடில் தனியாக எடுத்து வச்சிடலாம். நாங்கள் ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேன். அந்த மண் சட்டி வந்து நல்லா சூடாக வச்சு இப்போ என்ன செய்வேன்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம்.
அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை. இது லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நான் வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் இப்படி சேர்த்தலாம். இதை வந்து வெங்காயத்தை லைட்டாக வதக்கிக்கோங்க. ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது 3 நிமிஷம் ஆயாச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, கொஞ்சம் உப்பு சேர்த்துலாம். அதோட பச்சை மிளகாய் காரத்துக்கு அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நாங்கள் குடமிளகா வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துலாம். ஏன்னா நம்மளுக்கு அந்த க்ரீன் கலர் இருக்கணும், அதனால தான் நான் சொல்கிறேன். இந்த குடமிளகாவை நம்ம பச்சையாக கூட நம்ம சாப்பிட்லாம், ஆனால் நம்ம சாப்பிட்றதில்ல. இதை வந்து ஒரு 3 நிமிஷம் லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ 3 நிமிஷம் ஆயாச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இங்கே முந்திரி பருப்பை வறுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருங்க. அதோட நம்ம அரைச்ச அந்த புதினா, கொத்தமல்லி, அந்த துளசி பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் இதில் அப்படியே சேர்த்துலாம். கொத்தமல்லி புதினா அதோடைய பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். கொத்தமல்லி புதினா இதோடைய பச்சை வாடெல்லாம் போயாச்சு. அதில் பார்த்தீங்கனாலே தெரியும், அதனுடைய அந்த தண்ணி இருக்குது இல்லையா, அந்த தண்ணி வத்துற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். ஏன்னா நம்ம வந்து தொக்கு செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோம்னா, கொஞ்சம் கடைசியில் க்ரீம் இருக்குது, அந்த க்ரீமையும் இதில் சேர்த்துடலாம். இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோம், ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த பன்னீரை இதில் அப்படியே சேர்த்துடலாம். இப்போது நம்மளுடைய இந்த நாட்டு துளசி பன்னீர் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு 2 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா அந்த மசாலாலாம் என்னென்னா அந்த பன்னீரோட மிக்ஸ் பண்ண வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். பன்னீர் வந்து அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இப்போ இதை எடுத்து பிளேட் பண்ணிடலாம்.
நாட்டு துளசி பன்னீர் தொக்கு செய்முறை. நாட்டு துளசி, புதினா, மல்லி இலை, கருவேப்பிலை பேஸ்ட்டாக அரைச்சி சைடில் எடுத்து வச்சிடலாம். இன்னொரு சூடான பேனில் எண்ணெயை விட்டுட்டு அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பன்னீரை சேர்த்து நல்லா ப்ரௌன் கலர் ஆற வரைக்கும் 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துடலாம். இன்னொரு சூடான பேனில் அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு வெங்காயத்தையும் சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கிடுங்க. பச்சை மிளகாவையும் சேர்த்து குடமிளகாவையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். கேஷ்யூநட்டையும் சேர்த்துட்டு க்ரீன் பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். கிரீமையும் சேர்த்துட்டு வறுத்து வச்சிருக்கிற அந்த பன்னீரை சேர்த்துடலாம். இப்போ சூப்பரான ஒரு சுவையான நாட்டு துளசி பன்னீர் தொக்கு தயார். அதை பார்த்தாலே அந்த ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த துளசி வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதில் புதினா இருக்குது, கொத்தமல்லி இருக்குது. இதெல்லாம் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளேவர் வந்து அந்த பன்னீரோட சேர்ந்து வரும்போது சூப்பராக இருக்கும். நாட்டு துளசி பன்னீர் தொக்கு ரெடி ஆச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிபி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வவ்வால் மீனும் வாழைப்பழ கறியும் செய்ய போகிறோம். அது குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். வவ்வால் மீனும் வாழைப்பழ கறியும் செய்ய தேவையான பொருட்கள்: வவ்வால் மீன் 2, வாழைப்பழம் 2, பூண்டு 5 பல், இஞ்சி சிறு துண்டு, எலுமிச்சம்பழம் 1, மஞ்சள் பொடி அரை டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி இலை 1 கைப்பிடி அளவு, புதினா இலை 1 கைப்பிடி அளவு, மிளகாய் 4, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. வவ்வால் மீனும் வாழைப்பழக்கறியும் செய்ய தேவையான பொருளை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அதுக்கு பேஸ்ட் அரைக்க போகிறோம். அதனால் நான் வச்சுருக்கிற கொத்தமல்லி, புதினா, இஞ்சி, பூண்டு, காரத்துக்கு அளவு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ என்ன செய்ய போறோம்னா கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சும்மா லைட்டாக அந்த வர வரன்னு இருக்கும் அது மாதிரிலாம் இருக்கட்டும். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இதை தனியாக எடுத்துக்கலாம் முதல்ல. இப்போது நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா இந்த கொத்தமல்லி, புதினா, அப்புறம் இஞ்சி, பூண்டு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். இதை அப்படியே சைடில் எடுத்து வச்சிடலாம். இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோன்னா நான் வந்து வவ்வால் மீன், அதாவது பாம்ஃப்ரெட் எடுத்திருக்கேன். அதை இப்படி எடுத்துட்டு நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கொஞ்சம் எலுமிச்சம்பழம், இப்போது நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா எலுமிச்சம்பழத்தை சேர்த்தாச்சு. அதோட கொஞ்சம் உப்பையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, மிளகு பொடி, இதோட கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு என்ன செய்ய போகிறோன்னா நல்லா அப்படியே மேரினேட் பண்ணிடலாம். மேரினேட் பண்ணி ஒரு 5லேருந்து 6 நிமிஷமோ இல்லை வந்து ஒரு 1/2 அன் ஹவர் நீங்கள் உள்ளே வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா அந்த மீன் வந்து நல்லா உப்பு பிடிச்சிரும். நம்ம மீனை வந்து மேரினேட் பண்ணியாச்சு. இதை எடுத்து அப்படியே சைடில் வச்சிடலாம். நார்மலாக என்னென்னா மீனும் வாழைப்பழமும் ஒரு நாளும் சமைச்சு பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் இங்கே வந்து நம்ம சமைக்கிறது என்னென்னா மீனையும் வாழைப்பழத்தையும் சேர்த்து நம்ம வந்து சமைச்சிட்டு இருக்கோம். இப்போ என்ன செய்ய போகிறோன்னா நல்லா பேன் வந்து சூடாயாச்சு. சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெயை விட்டுடலாம். அந்த எண்ணெய் வந்து லைட்டாக சூடாகணும். சூடானதுக்கப்புறம் நான் வச்சுருக்கிற இந்த மீன் இருக்கு இல்லையா, மீனை அப்படியே எடுத்து அதில் அப்படியே போட்டுடலாம். இதை வந்து லைட்டான ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் லைட்டாக அப்படியே குக் பண்ணி எடுக்கலாம். ஒரு 3 நிமிஷம் கழித்து என்ன செய்யணும்னா லைட்டாக திருப்பி போட்டுட்டு அடுத்த சைட்லையும் குக் பண்ணணும். இதை வந்து ஒரு 3 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது அந்த மீன் வந்து குக் ஆகிட்டு இருக்கிற இதே நேரத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நாங்கள் வந்து வாழைப்பழம் வச்சுருக்கேன். இந்த வாழைப்பழத்தை அப்படியே இதிலே சேர்த்துடலாம். நீங்கள் வந்து வீட்டில் நேந்திரங்காய் இருந்துச்சுன்னா அந்த வாழைப்பழம் வந்து சூப்பராக இருக்கும். இது காம்பினேஷன் அந்த மீனுக்கும் இதுக்கும் வந்து ஒரு காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைப்பழம் இருக்குல்ல, இதை வந்து திருப்பி போடணும். லைட் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இதை வந்து 2லேருந்து 3 நிமிஷம் கழித்து இதை அப்படியே திருப்பி போடணும். வவ்வால் மீன் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு சைடு வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். இந்த வவ்வால் மீன் தான் வாங்கணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் எந்த மீன் இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் வவ்வால் மீன் வந்து சூப்பரான ஒரு டேஸ்ட் காம்பினேஷன் என்ன ஆகும் அப்படின்னா இந்த வாழைப்பழத்தோட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இன்னும் ஒரு 3 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா அந்த மீனும் குக் பண்ணணும். இந்த வாழைப்பழத்துலையும் லைட்டாக அந்த கலர் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
இப்போ 3 நிமிஷம் ஆயாச்சு. நம்ம என்ன செய்யணும்னா இந்த வாழைப்பழத்தை அப்படியே திருப்பிடலாம். நீங்கள் பார்த்தீங்களா அந்த ப்ரௌன் கலர் வரும். இது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ ப்ரௌன் கலர் வந்தாச்சு, நம்ம அப்படியே திருப்பி விட்டுடலாம். இந்த கோல்டன் கலர் வரணும். என்ன செய்யணும்னா இந்த சைட்லேயும் மீன் குக் ஆகணும். அதனால் லைட்டாக அதையும் திருப்பி விட்டுக்கோங்க. ஒரு 4 நிமிஷம் வெயிட் பண்ணணும். ஏன்னா அந்த மீன் வந்து குக் ஆகணும். சரியா? நம்ம ஒரு 4 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் மீனும் ஆல்மோஸ்ட் குக் ஆயாச்சு, வாழைப்பழமும் லைட் ப்ரௌன் கலர் ஆயாச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நான் வச்சுருக்கிற இந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, இதை இப்போ இதில் சேர்த்துடலாம். இதை வந்து என்ன செய்யணும்னா கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கலாம். என்ன செய்யணும்னா ஒரு 5 நிமிஷம் லைட்டாக அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்னா இதை அப்படியே குக் பண்ணி எடுத்துடும். அதே நேரத்தில் என்னென்னா இந்த பச்சை கலரும் போயிடக்கூடாது. அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் லைட்டாக குக் பண்ணி எடுத்துடலாம். இது குக் பண்ணிகிட்டு இருக்க சமயத்தில் தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் எலுமிச்சம்பழம் சேர்த்தாச்சு. 5 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ கடைசியில் கொஞ்சம் லைமையும் புழிஞ்சிடலாம். அதோட வச்சுருக்கிற புதினா இலை, அதோட கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்தில் எடுத்து நம்ம பிளேட் பண்ணிடலாம். வவ்வால் மீனும் வாழைப்பழ கறியும் ரெடி ஆச்சு. இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து மீன் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன செய்யுங்கன்னா இதுக்கு பதிலாக சிக்கன் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
வவ்வால் மீனும் வாழைப்பழக்கறி செய்முறை. கொத்தமல்லி, புதினா இலை, இஞ்சி பூண்டு, மிளகாய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். மீனில் கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தையும் உப்பையும் போட்டு மஞ்சள், மிளகு இதெல்லாம் சேர்த்து நல்லா தடவி சூடான பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு இந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம மீனை போட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அது குக் ஆகிற டைமில் நம்ம வாழைப்பழத்தையும் அந்த இதில் போட்டுட்டு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். பிறகு அதோட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த புதினா பேஸ்ட்டையும் சேர்த்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் லைட்டாக வேக வச்சு எடுத்துருங்க. உப்பையும் சேர்த்துலாம். தேவையான அளவு கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தையும் பிழிஞ்சு விட்டுருங்க. இப்போ ஒரு சூப்பரான ஒரு சுவையான வவ்வால் மீனும் வாழைப்பழக்கறியும் தயார். இப்போ நம்மளுடைய வவ்வால் மீனும் வாழைப்பழக்கறியும் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் வந்து ஒரு ரைஸுக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படி இல்லாட்டினா ஒரு சப்பாத்தியோ இல்லை ஒரு தோசையோ ஒரு இட்லிக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சோம் இல்லையா அந்த நாட்டு துளசி பன்னீர் தொக்கு, இது நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். பாய்.